anbuthesam. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சாமானியனுக்கும் சம உரிமை வேண்டும். அதுதான் எங்கள் லட்சியம். வெற்றி நிச்சயம். anbuthesam.
வணக்க மக்களே, anbuthesam channel அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். நம்முடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து பல அரசியல் விஷயங்கள்ல பல கருத்துக்களை பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்குள்ள சூழல் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாருக்கு எப்படி இருக்குங்கிறத விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஜெயிக்கணும்னா, திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும்னா எந்த மாதிரிலாம் செயல்படணும், திமுகவுடைய ஆரம்ப காலத்திலிருந்து அதனுடைய வளர்ச்சி என்ன, அதனுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா இது பண்றதா நம்முடைய anbuthesam சேனல்ல சாமானியன் குரலாக நம்ம எடு எடுக்கப்படுறோம். என்னன்னா, திராவிட கட்சி தமிழ்நாட்டுல திராவிட கட்சி உருவான ஆண்டு எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. சுதந்திரம் கிடைத்து ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் திராவிட கட்சி உருவாக்கப்படுகிறது. சென்னையில ராபின்சன் பூங்காவுல வச்சுதான் அந் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை உருவாக்குறாங்க, உருவப்படுத்துறாங்க, தெளிவுபடுத்துறாங்க. அதுக்கு அப்புறம் தான் அந்த கட்சியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சுதந்திர இந்தியா தேர்தலுக்குள்ள போட்டியிடலாமா அப்படின்னு சொல்லும் போது தேர்தலை அவர்கள் போட்டியிடாமல் புறக்கணிக்கிறாங்க. தேர்தலில் யாருக்கும் போட்டியிடல. அதை தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தான் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலை சந்திக்குது. தேர்தலை சந்திச்சு பதினஞ்சு சட்டமன்ற தேர்தல் உறுப்பினர்களை மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. பதினஞ்சு சட்டமன்ற தேர்தலை சந்திச்ச பிறகு அதுக்கப்புறம் சாரி பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் பல பல கட்சிகளை கூட்டணி சேர்த்து தேர்தலை சந்திக்குது. சேர் தேர்தலை சந்திக்கும் போது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கப்பட்ட சீட், கூட்டணியில் ஒதுக்கப்பட்ட சீட்டு, அவங்களே எடுத்துக்கிட்ட சீட்டு நூத்தி எழுபத்தி மூணு சீட்டு. நூத்தி எழுபத்தி மூணு சீட்டுக்கு நூத்தி முப்பத்தி எட்டு சீட்ல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுது. சரிங்களா? இதுதான் தனிப்பெரும்பான்மையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸை எதிர்த்து ஆட்சியை பிடித்த திராவிட முன்னேற்ற கழகம். சரிங்களா? இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகவும் ஒரு நெருக்கடியான ஒரு காலம் கூட சொல்லலாம். ஏன்னா தமிழகத்தில் இதுவரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா திராவிட முன்னேற்ற கழகமா அப்படிங்கிற பார்வையிலையும் இருந்தாங்க, போர்வையிலையும் இருந்தாங்க, சிந்தனையிலையும் இருந்தாங்க. அது கொஞ்சம் இப்பொழுது இன்னைக்குள்ள சூழ்நிலை கொஞ்சம் மாறிட்டு அப்படிங்கிற நிலைமை வந்து விட்டுருக்கு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்து ஆட்சியில் பணிகள் செய்து கொண்டிருந்த போது கூட குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும், இள பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்கப்படும், இப்படி பல சின்ன சின்ன சலுகைகள்லாம் கொடுத்துட்டே இருந்தாலும் கூட மக்களுக்கு இன்னைக்குள்ள சூழ்நிலையில் தமிழக மக்களுக்கு இது ஒரு பெரிய திருப்தியானதாக இருக்கிறதா? நிச்சயமாக இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரிதான் இன்னைக்கு மக்களுடைய மனநிலை இருந்து கொண்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல போறோம். அடுத்தல என்ன சொல்ல வரீங்கன்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் திமுக தமிழகத்தில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் ரெண்டே ரெண்டு விஷயத்த சரியா செய்தா போதும். நீங்க ஐநூறு திட்டங்கள் வேண்டாம், அத்தனை திட்டங்களை நிறைவேற்றணுமாங்கிறதே தேவையில்லை. ரெண்டே ரெண்டு விஷயத்த நீங்க கரெக்டா செய்தீங்கனாலே நீங்க தான் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துரும் அப்படிங்கறத உண்மை. ஏன்னா என்ன மாதிரிப்பட்ட விஷயம்னா, இன்னைக்கு நாட்டுல நடக்கிற அவ்வளவு பிரச்சனைக்கும் ஒரே ஒரு விஷயத்தால ஒரே ஒரு புள்ளி, அந்த புள்ளி எந்த புள்ளி, என்ன விஷயம், எந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை திங்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேதர் பண்ணி அதை உங்களுடைய திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஐடிவி விங்க வச்சு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஐடி விங்கி நீங்க இதை செயல்படுத்தினீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் ரெண்டே ரெண்டு வாக்குறுதி தான் கொடுக்கணும். கொடுத்துட்டீங்கன்னா நீங்க தான் தமிழ்நாட்டின் முதல்வர். இதை உங்களுடைய ஐடி விங் சும்மா இருந்து பேசுறதுக்கு அவங்களுக்கும் ஒரு வேலை கொடுங்களேன். இதை சிந்திக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற அவ்வளவு பிரச்சனை, அத்தனை பிரச்சனைக்கும் ஒரே ஒரு விஷயத்தால தீர்வு காண முடியும். அது எந்த விஷயம்? அப்ப எந்த விஷயத்தை நம்ம கையில எடுத்து பண்ணலாம், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அதை சிந்திக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் இன்னைக்குள்ள சூழல்ல ஏழை பணக்காரன் பாகுபாடுகள் எவ்வளவு இருக்கு. காசு இருந்தா கழுதையை கூட ஓட்டு போடுவான், காசு இருந்தா கழுதை கூட பஞ்சாயத்து தலைவர் ஆகும், காசு இருந்தா கழுதை கூட எது வேணாலும் ஆகும். ஏன்னா இந்த உலகத்துல பணம் அப்படிங்கிறத மட்டும்தான் வச்சிருக்காங்க. இதே இது என்னதான் சொல்றேன்னா, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும். அம்பானி பையனுக்கு என்ன கிடைக்குதோ அதேதான் நம்மளுடைய அன்பு விவசாயியின் பையனுக்கும் கிடைக்கணும். விவசாய பையனுக்கு என்ன கிடைக்குதோ என்ன கிடைக்குமோ அதேதான் அதி அம்பானிக்கும் பையனுக்கும் கிடைக்கணும். மிக எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய வசதி படைத்தவனா இருக்கலாம், அவங்களுக்கும் அவங்க பிள்ளைகளுக்கு இதான் கிடைக்கணுங்கிறது உங்களால செயல்படுத்த முடியும் தான். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்கள் வாக்களித்தால் நாங்கள் தமிழகத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவோம், ஏழை பணக்காரன் பாகுபாடு இருக்காது, உங்களுடைய நாட்டில் நடக்கும் எந்த பிரச்சனையும் நடக்காமல் நாங்கள் நிச்சயமாக உறுதிமொழி கொடுப்போம், ஏழை பணக்காரங்கிற பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் எல்லாமும் கிடைப்பதே எங்களுடைய லட்சியம், அதுவே நிச்சயம்னு சொல்லி நீங்க வாக்குறுதி கொடுங்க, நீங்க தான் அடுத்த சிஎம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இதை செய்யறதுக்கு இந்த கேள்விக்கு பதிலை தேடுவதற்கு அதுக்கு தான் யோசிக்கணும், அதுக்கு தான் ரொம்ப யோசிக்கணும். அதை யோசிச்சு செயல்பட்டால் நீங்கள் நாளை முதல்வர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நூத்தி எழுபத்தி மூணு சீட்ல திமுக திராவிட முன்னேற்ற கழகம் நின்றால் வெற்றி உறுதி. நூற்றி எழுபத்தி மூணு சீட்ல ஒரு சீட் கம்மியா இருந்தாலும் கூட வெற்றி வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான ஒரு சென்டிமெண்ட் சீட். இந்த சீட்டை நீங்க வைக்கிறதும் வச்சிடாததும் உங்க விருப்பம். அடுத்தல வர்ற தேர்தலில் முதல்வரா நீங்க யார முன்னிறுத்த போறீங்கன்னு தெரியாது. நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்களா இல்ல உதயநிதி அவர்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் யாராக இருந்தாலும் உதயநிதி அவர்களே முதல்வராக ஆனாலும் கூட நிச்சயமாக நான் சொன்ன இரண்டு கேள்விக்கு நீங்கள் சரியான பதிலை மக்களுக்கு சொல்லி தெளிவுபடுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் தமிழகத்தின் முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிடலாம். கொள்கை திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், பக்கம் பக்கமா திட்டங்களை எவ்வளவுதான் எத்தனை புக் அடித்து போட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் அன்று இருந்த காலத்தில் மாறி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸை எதிர்த்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சி பிடித்த நேரத்தை போல இன்று தமிழகத்தில் இல்லை என்பதுதான் ரொம்பவும் உண்மையான நிலைமை. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், ஒரு சாமானியனுக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஒரு கோடான கோடி கோடான கோடீஸ்வரனுடைய பிள்ளைக்கு என்ன கிடைக்கும் அதே தான் நம்முடைய சாமானியனுக்கும் கிடைக்கணுங்கிற திட்டம் எப்படி கிடைக்க முடியும், எப்படி செயல்படுத்த முடியுங்கிறத அதை யோசிக்கணும். அதே மாதிரி இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனை அத்தனை பிரச்சனைக்கும் ஒரே விஷயத்தால தீர்வு காண முடியும் அப்படின்னு சொன்னா அதுவும் ஒரே ஒரு விஷயம்தான், ஒரே ஒரு புள்ளி தான். அது தமிழக முதல்வர் நினைத்தால் முடியும். இந்த ரெண்டு விஷயமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சி நினைச்சாலும் முடியும், சாத்தியமே. அதை எப்படி கொண்டு போகலாம், எப்படி திங்க் பண்ணலாங்கிறத உங்களுடைய ஐடி விங்க வச்சு நீங்க அலசி ஆராய்ங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். உங்கள் அன்பு தேசம்.